வக்ஃப் உரிமை மீட்பு பொதுக்கூட்டம். எஸ்டிபிஐ கட்சியின் மேலப்பாளையம் பகுதி சார்பாக மாபெரும் வக்ஃப் உரிமை மீட்பு பொதுக்கூட்டம் தொகுதி தலைவர் சலீம்தீன் தலைமையில் நடைபெற்றது. தொகுதி துணைத் தலைவர் ஜவுளிகாதர் வரவேற்புரையாற்றினார். மாவட்ட தலைவர் கனி, துணைத் தலைவர் சாகுல் ஹமீது உஸ்மானி, பொதுச் செயலாளர்கள் ஆரிஃப் பாட்ஷா, அன்வர் ஷா, பொருளாளர் இம்ரான் அலி, பாளை தொகுதி செயலாளர் சலீம்தீன், நெல்லை தொகுதி தலைவர் தாலிப் ஷேக் இஸ்மாயில், செயலாளர் பயாஸ், வர்த்தக அணி மண்டல தலைவர் ஹயாத் முகமது, தொழிற்சங்க மண்டல தலைவர் ஹைதர் இமாம் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். அரசியலமைப்பு விரோத வக்ஃப் மசோதா 2024 ரத்து செய்ய வேண்டும், 1991 வழிபாட்டு தலங்கள் பாதுகாப்பு சட்டத்தை அமல்படுத்தி இறை இல்லங்களை காப்பாற்ற வேண்டும் ஆகிய கோரிக்கைகளை வலியுறுத்தி எஸ்டிபிஐ மாநில பொதுச் செயலாளர் அபுபக்கர் சித்திக், ஜோதிமலை இறைப்பணி திருக்கூட நிறுவனர் தவ திரு திருவடிக்குடில் அடிகளார், எஸ்டிபிஐ மாநில பேச்சாளர் பேட்டை முஸ்தபா, மகளிர் அணி மாவட்ட பேச்சாளர் சலீமா ஆலிமா ஆகியோர் எழுச்சி உரையாற்றினர். கூட்டத்தில் மாவட்ட, தொகுதி, பகுதி, ஒன்றிய நிர்வாகிகள், மகளிர் அணி, தொழிற்சங்க அணி, வர்த்தகர் அணி நிர்வாகிகள் உட்பட்ட 1000த்திற்கும் மேற்பட்ட மக்கள் கலந்து கொண்டனர். நிறைவாக தொகுதி பொருளாளர் காஜா நன்றி உரையாற்றினார்.
இதை செய்யக்கூடியவர்கள் இஸ்லாமியர்கள் என்று ஒரு போலியான செய்தியை கட்டமைக்கிறார்கள், சமூகத்தை நம்ப வைக்கிறார்கள். தலையில் ஒரு இப்படி ஒரு முக்காடு போட்டுட்டு எப்படி நம்ம சகோதரிகள் உட்கார்ந்துருக்காங்களோ அது போல ஒரு தோற்றத்தில் அதை அந்த தவறை செய்ய வைத்து அந்த வீடியோ எடுத்து செய்திகள் நாளிதழ்களில் தொலைக்காட்சிகளில் செய்தி வருது. அப்ப என்ன நடக்கும் இந்த சமூகம் பாருங்க, இஸ்லாமியர்கள் இப்படி செய்கிறார்கள் என்று சொல்லி இஸ்லாமியர்கள் மேலே இட்டுக்கட்டி ஒரு அவதூறை பழியை சுமத்தக்கூடிய வேலையை ஒரு கூட்டம் செய்து கொண்டு.